அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் ரமேஷ் அவர்கள்.
வரலாறு எம்மை வழிநடத்தும், எங்களை வழிநடத்தும் வாழும் வரலாறு எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் உள்ளிட்ட அத்தனை உறவுகளுக்கும் மாலை வணக்கம். அன்பு உறவுகளே, கடந்த ஐம்பது ஆண்டுகளாக இந்த மண்ணிலே திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி ஆட்சி அதிகாரத்தில் இருந்திருக்கின்றது. இந்த மண்ணிலே தீர்க்கப்படாத பிரச்சனைகள் எண்ணற்ற இருக்கின்றன. தமிழர்களின் வாழ்வாதார பிரச்சனையான காவிரி பிரச்சனையை காவு கொடுத்தது திமுகவின் முதலமைச்சர், அன்றைய முதலமைச்சர் ஐயா கருணாநிதி அவர்கள்தான். எண்ணற்ற துரோகங்களை இந்த மண்ணிலே நிகழ்த்தியது திமுகவும் அதிமுகவும் தான். ஆனால் இன்றைக்கு இந்த மண்ணிலே நாம் தமிழர் கட்சி இரண்டாயிரத்தி ஒன்பதிலே துவங்கப்பட்ட பிறகு இந்த மண்ணிலே ஏகப்பட்ட மாற்றங்களை நாம் தமிழர் கட்சி உருவாக்கி இருக்கின்றது. ஆட்சி அதிகாரத்திற்கு வராத நாம் தமிழர் கட்சி தான் வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயத்திலே விரிவாக்கத்தை, சன்பார்மாவின் விரிவாக்கத்தை தடுத்து நிறுத்தியது. சேலம் எட்டு வழிச்சாலையை தடுத்து நிறுத்தி சிறை சென்றவர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். இப்படி எண்ணற்ற மக்களின் போராட்டங்களுக்காக இந்த களத்திலே நிற்பது நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் செந்தமிழன் சீமானும் தான். இனி இந்த மண்ணிலே சீமானுக்கு முன் அரசியல், சீமானுக்கு பின் அரசியல் என்பதை இனி எழுதப்படுகின்ற காலகட்டம் வந்துவிட்டது. அதற்கு சாட்சியாக கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே இந்த மண்ணிலே அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாம் தமிழர் கட்சியை எங்கள் மக்கள் அங்கீகரித்திருக்கிறார்கள். வருகின்ற தேர்தலிலே இந்த மண்ணிலே ஆட்சி அதிகாரத்தை நாம் தமிழர் கட்சி கைப்பற்றும். எப்படி இழந்த நிலத்தை ஆங்கிலேயரிலிருந்து மீட்டெடுத்தாலோ எம் வீர பெரும்பாட்டி வேலுநாச்சியார், அதே போன்று இந்த மண்ணிலே இழந்த அதிகாரத்தையும் இழந்த நிலங்களையும் வளங்களையும் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மீட்டெடுப்பார்கள். இனி இந்த மண்ணிலே நாம் தமிழர் கட்சியை நிராகரித்து விட்டு அரசியல் இல்லை, அரசியல் இல்லை. காற்றை நிராகரித்து விட்டு மரம் அசைவதில்லை, நிலத்தை நிராகரித்து விட்டு நதி நடப்பதில்லை. நாம் தமிழர் கட்சியை நிராகரித்து விட்டு இனிமேல் இந்த மண்ணிலே அரசியல் என்ற ஒரு சூழ்நிலையை எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் உருவாக்கி விட்டார்கள். வருகின்ற காலம் நாம் தமிழர் கட்சியின் காலம். அந்த இலக்கை நோக்கி நாங்கள் பயணப்படுகிறோம். சிவகங்கை கோட்டையிலிருந்து சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலே எங்கள் அண்ணன் முதல் கையெழுத்தாக போடுவார். மதுக்கடைகளை பூரணமாக முழுவதுமாக நாங்கள் மூடி விடுவோம். அடுத்த கையெழுத்து இந்த மண்ணிலே விவசாயிகள் அரசு தொழிலாளர்கள் நியமிக்கப்படுவார் என்ற கையெழுத்தை போடுவார். இருபத்தாறிலே அது கண்டிப்பாக நடக்கும். காலையிலிருந்து கண் முழித்ததிலிருந்து இரவு கண் தூங்கும் வரை அவர்கள் இன்றைக்கு சீமான் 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 என்று எல்லா கட்சியும் பேசுகிறார் என்றால் இந்த மண்ணிலே ஒரு மகத்தான மாற்றத்தை எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் உருவாக்கி இருக்கார்கள். இருபத்தி ஆறு கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சி வெல்லும். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்ததாக மாநில ஒருங்கிணை.